உலகெங்கும் உள்ள Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் மோசஸின் இனிய அன்பான வணக்கங்கள். மாசி மாத பலன்கள் தான் பார்க்க வரோம். அதுக்கு முன்னாடி மாசி மாதம்னா என்னன்னு வச்சுக்கோ. மாசி மாதம் பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்துக்கு உகந்தமான மாதம் சொல்லுவோம். ஏன்னா தை மாதம் வந்து கர்மங்களை போக்கக்கூடிய மாதம். ஏன்னா அந்த காலத்தில் அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நிறைய கர்மம்னா நம்ம செய்ய வேண்டிய விஷயங்களை சீராக்குவது, ஏன்னா பூர்வ புண்ணிய கர்மம், இதை எல்லாத்தையும் சரி செய்வதற்கான காலம் பார்த்தீங்கன்னா தை மாதம். மாசி மாதம் என்னன்னாக்கா, ஏன்னா தை பிறந்தா வழி பிறக்கணும் இல்லையா? அப்போ அந்த கர்மங்களை நீக்கும் போது தான் வழி பிறக்கும். அந்த வழி என்பதுதான் மாசி மாதத்தில் பிறக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த மாசி மாதம் ஆன்மீகத்துக்கு உகந்த ஒரு ஏற்ற மாதம். அதனால தான் இந்த மாதத்தில் தான் பார்த்தீங்கன்னா மகா சிவராத்திரி கொண்டாடும். புரியுதுங்களா? மகா சிவராத்திரி பார்த்தீங்கன்னா மாசி மாதத்தில் வரக்கூடிய விஷயம். ஏன்னா மாசி மாதத்துலலாம் பார்த்தீங்கன்னா கும்பத்தில் சூரிய பகவான் இருந்து தன்னுடைய வீட்டையே பார்ப்பார். அப்போ என்னன்னாக்கா ஆத்ம காரியங்கள், அந்த ஆத்ம பலம் என்பது இந்த காலகட்டத்தில் அதிகமாகும். அதனால தான் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த மந்திர உபாசனைகள் பெறுவது, புதிய புதிய கலைகள், நிறைய விஷயம். ஏன்னா இன்றைக்கி நம்ம படிக்கிறது மட்டும்தான் ஒரு விஷயமா இருந்துச்சு. அன்றைக்கி என்னன்னாக்கா போர்க்கலை, மாந்திரிக கலை, இந்த மாதிரி பூஜை விஷயங்கள், யாகங்கள், இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் கலைகளை கற்க ஆரம்பிப்பது பார்த்தீங்கன்னா இந்த மாசி மாதத்தில் தான் ஆரம்பிப்பாங்க. அதே போல் புதிய புதிய விஷயங்களை தெரிந்து கொள்வது, குருமார்களோட ஆசீர்வாதங்களை வாங்குவது, மேலும் நிறைய இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா இந்த தீர்த்தவாரி அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய புண்ணிய ஸ்தலங்களில் போயிட்டு புனித நீர் ஆடுவது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் வந்து மிக சிறப்பான ஒரு பலனை தரும். எல்லா மாதத்திலும் செய்வதை காட்டிலும் இந்த மாதம் என்பது நீங்கள் இந்த வருஷத்தில் ஒரு நாள் அப்படின்ற மாதிரி வந்து இந்த ஒரு நாள் குளிப்பது வந்து இந்த பனிரெண்டு மாதங்களில் நீங்கள் குளித்த அந்த விஷயத்துக்கான அந்த புண்ணியத்தன்மையை பெற்றுத்தரக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த மாசி மாதம். அதனால் பார்த்தா குறிப்பாக இந்த மாசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சிம்ம ராசிக்கு மிகப்பெரிய அற்புத பலன்களை கொடுக்கும். சிம்ம ராசிக்காரங்களுக்கு, மேஷ ராசிக்காரங்களுக்கு, அதே மாதிரி மிதுன ராசிக்காரங்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மிக அபரிவிதமான நன்மைகளை அள்ளி வழங்கக்கூடிய ஒரு சிறப்பான மாதம்தான். இதை தான் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான நற்பலன்களை இந்த மாசி மாத கிரக நகர்வுகள் அளிக்கப் போகுது என்றதை பற்றி தான் நம்ம டீட்டெயிலாக ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரிஷப ராசிக்காரங்களுக்கு ரிஷப ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாசி மாத பலன் எப்படி இருக்கும் போது தான் பாருங்க. ஏன்னா இந்த கா ரிஷப ராசிக்காரங்க இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு என்னென்னா வீட்டிலிருந்து தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகுமானா கண்டிப்பாக உருவாகும். ஸோ நிறைய பேர் இந்த காலகட்டம் என்னென்னாக்கா ஒர்க் ஃப்ரம் ஹோம்க்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ நிறைய பேர் இந்த காலத்தில் புதிய வேலையில் சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த காலத்தில் வேலை மாற்றம், வேலையில் ப்ரொமோஷன் கிடைப்பது, இந்த மாதிரியான நிறைய நிகழ்வுகள் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் நிகழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. நிறைய பேர் இந்த காலம் என்னன்னாக்கா வெளிநாடு வேலையை முயற்சி செய்யக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் இந்த காலத்தில் வெளிநாடு யோகம் கண்டிப்பாக இருக்குது. வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு நினச்சி, இல்லை வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு வீசா பிரச்சனை, இந்த மாதிரி ஏதாவது டாக்குமெண்ட் இஷ்யூனால் சிக்கி தவிச்சவங்களுக்கு எல்லாமே இந்த காலகட்டத்தில் அந்த விஷயங்கள் எல்லாம் கிளியர் அடைவதற்கான வாய்ப்புகளை கிரக அமைப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த டைமில் நீங்கள் அதுக்கான ஏற்கனவே தடை தாமதங்கள் ஏற்பட்டிருந்தால் அதை சரி செய்வதற்கான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. ஏன்னா இந்த காலகட்டம் ரிஷபராசிக்காரங்களோட ஒரு நல்ல பெரிய மிகப்பெரிய ஒரு அரசியல்வாதிகளோடும் தொடர்பு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அரசியல் சில பேர் அரசியல் கட்சியே தொழிலாக செய்யக்கூடிய வாய்ப்புகளுக்கு, இல்லை சில பேர் அரசியலை சேருவதற்கான வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் இருக்கான கண்டிப்பாக இருக்குது. மேலும் நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் என்ன அரசியல்வாதிகளிடம் கூட்டு தொழில் செய்வது, இல்லை கூட்டு முயற்சியில் ஏதாவது விஷயங்களை செய்வது, கூட்டு முயற்சியில் தொழில் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகள் என்பது இந்த காலகட்டத்தில் உருவாகும். மேலும் என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் உங்களுடைய நீங்கள் வேலை செய்கிறவங்களாக இருந்தாங்கன்னா பார்த்தி இந்த காலத்தில் தொழில் செய்கிறவங்க உங்களோட சூப்பர்வைசர், உங்களோட மேனேஜருடைய ஒத்துழைப்பு கிடைத்து அதுவே உங்களுடைய ப்ரொமோஷனுக்கு வழிவகை செய்யும். ஒரு ரேட்டிங்லாம் போட்டு தருவாங்க. ரேட்டிங்லாம் போட்டு கொடுத்து இந்த காலத்தில் ஒரு ரேட்டிங் லிஸ்ட் வரும் இல்லையா, அந்த ரேட்டிங் லிஸ்ட்டில் உங்களுடைய மேனேஜர்ஸோட சப்போர்ட் என்பது கிடைக்கும். மேலும் இந்த காலத்தில் ரிஷபராசிக்காரங்களுக்கு பார்த்தா தொழில் ரீதியான அனைத்து சப்போர்ட்டும் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. திருமணம் சார்ந்த விஷயத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் வந்து ரொம்ப சிறப்பான ஒரு காலகட்டம். திருமண முயற்சிகள் எடுத்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிறை கிடைக்கும். திருமணம் வந்து கண்டிப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பு. ஆனால் இரண்டாம் திருமணம் வந்து கொஞ்சம் தள்ளி போகும். ஏதாவது ஒரு பழைய விஷயங்களால் ஏதாவது ஒரு விஷயங்கள் தள்ளி போகும். ஏதாவது சரியான வேலை அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு குறிப்பாக பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் இல்லை அந்த குழந்தைகள் இருக்குது அப்படின்றதுனாலே சில பேர் இந்த காலகட்டத்தில் திருமணத்தை ரிஜெக்ட் பண்ணுவாங்க. ஏற்கனவே அவங்களுக்கு ஒரு குழந்தை இருக்குது, ஸோ வேண்டாம், குழந்தை இல்லாதவங்களுக்கு அப்படி அப்படின்ற மாதிரியான திருமண விஷயங்கள் தள்ளி போகும். காரணம் நீங்கள் கவலையப்படாதீங்க, உங்களுக்கு அடுத்த Guru Peyarchi க்கு அப்புறம் அந்த மாதிரி இருக்கிறவங்களும் உறுதியாக திருமணம் என்பது நடக்கும். பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் வந்து எதிர்பார்த்த, ஏன்னா நிறைய இந்த காலகட்டத்தில் என்னக்கா பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் நிறைய அவமானங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் என்ன என்ன பண்ணுவாங்கன்னா, நிறைய பேர்கிட்ட இந்த பணத்தை வாங்கிட்டு அதை திருப்பி கொடுக்காம பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் அந்த சொன்ன டைமுக்கு கொடுக்க முடியாமல் போகும். ஏன்னா பணத்தை இவங்க வாங்கி நீங்கள் ஒரு கால்குலேட் போட்டிருப்பீங்க, அந்த கால்குலேஷன் அந்த அளவுக்கு எக்ஸிக்யூஷன் பண்ண முடியாமல் போயிருக்கும். ஸோ அதனால் என்னென்னாக்கா அந்த குறித்த நேரத்தில் கொடுக்க முடியாதுன்ற ஒரு தன்மை வந்ததுனால பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏற்கனவே நீங்கள் வாங்கலைன்னா மறுபடியும் வாய்ப்புகள் வரும். ஸோ அதனால் பொருளாதாரம் சார்ந்த விஷயம், பணம் சார்ந்த விஷயத்தில் வாக்குறுதிகளை கொடுப்பதை தவிர்த்து கொள்ளணும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இருந்த காசை, கையில் இருக்கிற காசை எடுத்துகிட்டு போய் எங்கேயாவது முதலீடு பண்ணுறேன்னு சொல்லிட்டு முதலீடுகளை செய்வதற்கான சாத்தியக்கூறுகளும் இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தும். மனம் சும்மா இருக்க, ஏதோ ஷேர் மார்க்கெட்டில் போடலாமா, இதில் போட்டு அதில் போட்டு ஒன்றை பத்தாக்கலாம், பத்தை நூறாக்கலான்ற எண்ணம் எல்லாமே இந்த காலகட்டத்தில் அதிகமாகும். அதை சரியான இடத்துல விதைக்கணும். அதை தான் உங்களுக்கு சொல்கிறோம். நீங்கள் விதைக்கக்கூடிய இடம் சரியான இடமா இருந்தால் அது உங்களுக்கு விருட்சமாக வளரும். நீங்கள் போயிட்டு விதைக்கிறன்ற மாதிரி பாறை மேலே விதைச்சிக்கிட்டா காஞ்சி கருகி போயிடும். ஸோ அதனால் இன்வெஸ்ட்மெண்ட் செய்யக்கூடிய, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனமாக பண்ணுங்கள். ஏன்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுத்த முயற்சிகளில் நிறைய தடை வந்துகிட்டே இருக்கும். அந்த தடைக்கு யார் காரணம்னு நீங்கள் தான் காரணமாக இருப்பீங்க. சரிங்களா? ஏன்னா உங்களுடைய அதி வேகமான செயல்பாடுகள் இந்த காலகட்டத்தில் இருக்கும். ஒரு அழுத்தமே இருக்கும். அதிவேகமாக பண்ணிடணும், வேறு சீக்கிரம் ஓவர் நைட்டில் கோடீஸ்வரன், ஓவர் நைட்டில் அம்பானி ஆகணுன்ற மாதிரி ஏன்னா செயல்பாடுகள் இந்த காலகட்டத்தில் தூண்டும். அதை கொஞ்சம் நீங்கள் தான் சரி பண்ணிக்கணும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா இந்த தம்பி தங்கை இந்த உறவுகளால் ஒரு அழுத்தம் இருக்கும். சுற்றம் வந்து உங்களுக்கு ஒரு தொல்லையை கொடுத்துட்டே இருக்கும். நிறைய பேருக்கு இந்த காலத்தில் என்னக்கா தண்ணியே வாட்டர் பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். வாட்டரே ஒரு அலர்ஜி மாதிரி இருக்கும். நீங்கள் உங்கள் வீட்டில் கூட பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்க இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா வீட்டில் தண்ணி பிரச்சனை, இல்லை தண்ணி ட தண்ணி போகிறவனோட ஆர்ஓ வாட்டர் can water போடுறவங்க கூட ஏதோ ஒரு டிலே இருக்கும். இல்லை தண்ணியை பார்த்தீங்கன்னா பாசை பிடிச்சி போயிருக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மேலும் என்னக்கா தொழில் வந்து ரொம்ப லாபகரமாக போகும். தொழிலில் எந்த ஒரு விஷயமும் கிடையாது. தொழிலில் வரக்கூடிய லாபம் உங்கள் வருமானம் என்பது உங்க நிறைய பேருக்கு வரும். அது சரியான இடத்துல போட்டிருந்தால் நல்ல ஒரு மகசூல் தர மாதிரி நல்ல ஒரு லாபம் உங்கள் வருமானத்தை மேன்மைப்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் என்னென்னாக்கா எவ்வளோ வந்தாலும் அது அப்படியே உடனே கமிட்மெண்ட் சரியாக இருக்கும். இதை பண்ணணும் அதை பண்ணணும் அப்படின்னு டக்குன்னு இதை வந்து இந்த லோன் அடைச்சணும் அந்த லோன் அடைச்சணும் இப்படின்ற ஒரு எண்ணம் வந்து அதிகமாக இருக்கும். அதனால் என்னென்ன ரிஷபராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் எவ்வளோ பணம் வந்தாலும் அது உங்களுக்கு போதுமானதாக இருக்காது. அது ஏதோ ஒரு விதத்தில் விரயங்களுக்கு, அந்த விரயத்தை சுப விரயமாக மாற்றிக்குங்க. இதுதான் உங்களுக்கு பரிகாரம். பரிகாரம் என்னன்னாக்கா நம்ம விஷயங்களை சரியாக பண்ணுறது பேர் தான் பரிகாரம். பாருங்களா, நமக்கு வரக்கூடிய நன்மையை இல்லை நன்மையற்ற விஷயங்களை நன்மையாக மாற்றிக்கிறதுக்கு பேர் தான் பரிகாரம். சரிங்களா? ஏன்னா ஒரு விஷயம் விரயம் ஆகணும்னு இருக்குது, அதை சுப விரயமாக மாற்றுறதும் இல்லை கொண்டு போய் எங்கேயோ தண்ட செலவு பண்ணுறதும் நம்ம கையில் தான் இருக்குது. சுப விரயமாக மாற்றினே ஏதோ ஒரு பொருள் தங்கத்தின் மேலே முதலீடு பண்ணிங்கன்னா திருப்பி நமக்கு தேவைன்னா வச்சுக்கலாம். அதே எங்கேயோ ஒரு தங்கத்தின் மேலே ஒரு ஏதோ இப்போ ஒரு பத்து ரூபா வட்டி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு ஆனால் அவன் ஓடி போனதுக்கப்புறம் போயிட்டான் அப்படின்னு புலம்புறதுல ஒரு பிரயோஜனம் இல்லை. ஸோ அப்போ என்னென்னாக்கா விரயம் என்பது உண்டு, அதை சுப விரயமாக மாற்றிக்கொள்வது உங்களோட கையில் இருக்குது.
மேலும் இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு வந்து அம்மாவுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி போன மாதம்லாம் பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்கு வீட்டிலே தங்கியிருக்க மாட்டான். பெரும்பாலும் என்னென்னாக்கா ஒரு வீட்டிலே வந்து ஒரு வீட்டுக்குள்ளே போனாவே ஒரு பிரச்சனை, ஒரு அழுத்தமாக இருந்திருப்பாங்க. வீட்டுக்குள்ளே அந்த ஒரு நிம்மதி என்பது இருந்திருக்க, வீடே கொஞ்சம் அப்படியே இருக்கும். அதனால் நிறைய பேர் வெளியில தான் ஸ்டே பண்ணியிருப்பாங்க. வீட்டில் தங்குவதற்கான வாய்ப்புகள் நிறைய ரிஷபராசிக்காரன் குறைஞ்சிருக்கும். ஏதோ ஒரு காரணங்காக நண்பர்களோட சேர்ந்து நான் பிஸ்னஸ் பண்ணுறேன், அதை பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் வந்து வீடு வீட்டில் தங்கும் போது ஒரு நிம்மதி இருக்கும். ஆ ஏதோ நம்ம எல்லாத்தையும் செட்டில் பண்ணிட்டோம் அப்படின்ற ஒரு தன்மை இந்த காலகட்டத்தில் வரும். மேலும் என்னக்கா கடந்த காலகட்டத்தில் நிறைய ரிஷபராசிக்காரன் தொழில் ரீதியாக அந்த பார்ட்னர்ஷிப்புக்குள்ளே கருத்து வேறுபாடு இருந்திருக்கும். நிறைய ரெண்டு பேர் சேர்ந்து பண்ணியிருப்பாங்க, ஆனாலும் கருத்து வேறுபாடுகள் இருந்து ஒன்றா தான் இருப்பாங்க, ஆனால் கருத்து ஒற்றுமை மட்டும் இருந்திருக்காது. நான் நான் பெரியவன், நீ பெரியவன், அந்த ஈகோ வந்து நிறைய ரிஷபராசிக்காரங்களுக்கு இல்லை ரிஷப லக்னக்காரங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். அந்த ஈகோ எல்லாமே இப்போ குறைஞ்சு, சரி ஓகே நீ தானே பண்ண அப்படின்னு சொல்லி விட்டு கொடுத்து செல்லக்கூடிய ஒரு தன்மை இந்த காலகட்டத்தில் உருவாகும். ஸோ அப்போ என்னன்னாக்கா பார்ட்னர்ஷிப்புக்குள்ளே ஏற்பட்ட பிரச்சனைகள் சரியாகி மீண்டும் ஃபெவிக்கால போட்டு ஒட்டினா மாதிரி ஒட்டி பார்ட்னர்ஷிப் அடுத்த கட்ட நகருக்கு போகும். மேலும் இந்த பார்ட்னர்ஷிப் இதோட போகுமான்ற அடுத்த மாதம் பார்ட்னர்ஷிப் பிரிந்து போவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. சரிங்களா? ஸோ அப்போ உங்கள் பார்ட்னர்ஷிப்பை இப்போயே நல்லா குயிக் ஃபிக்ஸ் போட்டு ஒட்டி வச்சுக்கணும். புரிந்து, ஏன்னா கிரகங்கள் உங்களை செயல்படுத்துகின்றன, நீங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். கிரகங்கள் உங்களை செயலாக்க தூண்டுகிறது. சரிங்களா? ஸோ அதை தான் நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன் இந்த ராசி பலனை உட்காந்து இவ்வளோ தூரம் நம்ம சொல்கிறோன்னா, கிரகங்கள் உங்களை தூண்டுகின்றன, நீங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். அப்போ கிரக தூண்டுதலால் தான் எல்லா நல்ல விஷயமும் நடக்குது, கெட்ட விஷயமும் நடக்குது. அதை கொஞ்சம் விழிப்பாக இருந்து இது கிரகம் தான் பண்ணுது, அதை நம்ம சீராக்கிட்டேன்னு வச்சுங்க, அது நல்லதாக கொடுத்துரும். அப்படியே கொஞ்சம் இப்போ நம்ம ஒரு வேகமாக ஓடுறோம், அதே ஒரு ஓட்டப்பந்தயத்தில் ஓடினா ஃபஸ்ட் ப்ரைஸ் கொடுப்பான். சும்மா ரோட்டில் வேகமாக ஓடுறதுனால என்ன பிரயோஜனம் சொல்லுங்கள்? அப்போ நம்ம கவனமாக போகணும் இல்லையா? ஸோ அதை தான் அதே போல் தான் கிரகங்கள் நம்மளை வந்து தூண்டிக்கொண்டே இருக்கும் என்ற ஒரு புரிதலை மட்டும் வச்சுக்கிட்டே வச்சுங்களேன். ரிஷப ராசிக்காரங்களும் எல்லா ராசிக்காரர்களும் இந்த மாசி மாதம் ஒரு சிறப்பான ஒரு மாதமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.